ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஃபன் பண்ணுறது இதெல்லாம் வந்து ஒரு vlog-ஆ போடலான்ட்டு இருக்கோம். நாங்கள் எப்போ எடுத்த முடிவுனா இப்போ இங்கே கிச்சனில் எடுத்த முடிவு தான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
சாப்பிட்ற இடத்துல எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் இலவர லேட் ஆச்சு, அதில் எடுத்த முடிவு தான்.
இவன் எடுக்கும் முடிவுகளில் இந்தியா ஒளிருது.
ஐடியா கொடுத்தது நான் தான், Sandeep. Sandeep என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. பேசிக்கிட்டு இருக்கல, இதை வந்து பிளாக் பண்ணிருங்க. ரிப்போர்ட் பண்ணி
ரிப்போர்ட் பண்ணி விட்ருங்க.
இதை வந்து ரிப்போர்ட் பண்ணிருங்க. இதை வந்து எதுவும் பண்ணாதீங்க, அது வந்து கண்டிப்பாக விட்டுருங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஸோ இப்போ வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் இப்போ சாப்பிட வந்திருக்கோம். இந்த கண்ணாடி போட்டால் வேண்டாம், நம்ம மட்டும் பார்க்கலாம். கண்ணாடி கழட்டிட்டா பார்க்கலாம்.
கண்ணாடி திருப்பினா எப்படி பார்த்த போவாங்க?
இப்போ வந்து எல்லாம் தமிழ்நாடு ஸ்டைல் ஃபுட்டு பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இடம் பிடிச்சிருக்கோங்க. பாருங்க, சரியான கூட்டம் எல்லா பக்கம்.
தம்பி, வரிசையில் வாருங்கள்.
தேடி கண்டுபிடிச்சி இவனோட கண்ணாடியெல்லாம் கீழே போட்டு நாங்கள் சீட்டை பிடிச்சோம். ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக கேரளா சாப்பாடு சாப்பிட போகிறோம். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு பார்க்குறக்குள்ள அதுக்குள்ளே வந்து டேபிளோட இதை போட்டாங்க, கவர் வந்துருச்சு. இப்போ அதை வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம கேங்கு. அவங்க அங்கே ஆல்டர் பண்ணோன்னு இங்கே செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறம் விருந்து ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
தமிழ்நாடு ஃபுட் இல்லை, கேரளா ஃபுட் சாப்பிடுவோம். அது எப்படி நீங்களே பாருங்க. அப்படிங்கும்போது ஆஃப் பண்ணி டக்குனு காமிச்சு.
ஓகேங்க. இப்போ வந்து என்னென்ன ஃபுட்டு வந்து நீங்கள் பார்க்க
உள்ள வருவா, வேணும்னே வருவா, பாசத்தில் வருவா. அதை கட் பண்ணி விட்டு வருவான்.
ஸோ வீடியோ எடுத்திருந்தது இன்ன வரைக்கும் நான் தான்.
கொய்யால வாடாங்க. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு நம்ம கேங் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு வந்தேன்.
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம்.
சரிங்க, நம்ம சாப்பிடலாம். பாய் பாய்.
எப்படி நீ என்ன எதிர்பார்க்குற, என்ன மாதிரி ஐட்டம் வந்து உன்னோட இலையில வந்து உழுகுன்னு நினைக்கிறேன்? பிரியாணி 777 வரணுங்களாமா? சரண் கேட்ட 777 வந்துருச்சு.
ஏய், என்னங்கடா கறி குழம்பு மட்டும் சாம்பார் ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?